Chennai Kolathur GKM colony பகுதியில் சாலை முழுவதும் மழைநீர் தேங்கியிருப்பதால் தடுப்புகள் வைத்து போக்குவரத்து நிறுத்தப்பட்டிருக்கிறது. இது தொடர்பான கூடுதல் விவரங்களோடு இணைகிறார் எமது செய்தியாளர் செல்வம். வணக்கம் செல்வம், உங்களிடம் இருக்கும் தகவல்களை சொல்லுங்க.
வணக்கம். நேற்று இரவு முதல் பெய்து வரும் தொடர் மழை காரணமாக சென்னை GKM colony, Gandhi Nagar, Kumaraswamy தெரு, ஜம்புலிங்கம் பிரதான சாலை உள்ளிட்ட சாலைகள் மூடப்பட்டுள்ளன. இந்த சாலைகள் பயன்படுத்தும் வாகன ஓட்டிகள் மற்றும் பொதுமக்கள் மாற்றுப்பாதையில் செல்ல அறிவுறுத்தி வருகின்றனர். சென்னையில் நேற்று முதல் கனமழை மற்றும் மிதமான மழை பெய்து வருகின்றன. இந்த நிலையில் குறிப்பாக சென்னை கொளத்தூர் தொகுதிக்குட்பட்ட காந்தி நகர், ஜம்புலிங்கம் பிரதான சாலை, GKM colony பகுதிகளில் சாலை முழுவதும் மழைநீர் தேங்கியுள்ளதால் அந்த பகுதியில் உள்ள சாலைகளில் தடுப்புகள் வைத்து போக்குவரத்து தடுக்கப்பட்டுள்ளது. இதனை அடுத்து அப்பகுதியில் வந்து மாநகராட்சி அதிகாரிகள் மற்றும் குடிநீர் வாரிய அதிகாரிகள் வந்து மின் மோட்டார் மூலம் தண்ணீரை வெளியேற்றும் பணியில் தற்போது தீவிரமாக பணியில் ஈடுபட்டு வருகின்றனர்.
சென்னை OMRஇல் மழைநீர் அதிக அளவில் தேங்கியிருக்கும் நிலையில் சாலைகளும் குண்டும் குழியுமாக காட்சியளிக்கின்றன. தேங்கிய மழைநீரை மோட்டார் பம்புகள் மூலம் அப்புறப்படுத்தும் பணிகள் நடைபெற்று வருகின்றன. கூடுதல் விவரங்களோடு இணைகிறார் எமது செய்தியாளர் சரவணகுமார். வணக்கம் சரவணகுமார், உங்களிடம் இருக்கும் தகவல்களை சொல்லுங்க.
சென்னையில வந்து இரண்டாவது நாளாகவும் தொடர்ந்து மழை பெய்து வரக்கூடிய நிலையில பழைய மாமல்லபுரம் சாலை, குறிப்பாக பெருங்குடி SRP tolls பகுதியில நேற்றைய தினம் தேங்கிய மழை நீரை வந்து இந்த மோட்டார் மூலமாக டிராக்டர்களை மோட்டார் பொருத்தி இந்த மோட்டார் மூலமாக வந்து அவற்றை தொடர்ந்து வெளியேற்றி வருகிறார்கள். இதனால காலையில சீரான போக்குவரத்து இருந்தது. என்ற போதும் சாலைகள்ல கடந்த மழையின் பொழுது குண்டும் குழியுமான அந்த சாலைகள் வந்து சீரமைப்பு செய்யப்பட்டிருந்தது. ஆனால் சீரமைக்கப்பட்ட சாலைகள் தொடர்ந்து நேற்றிலிருந்து பெய்து வரக்கூடிய மழையின் காரணமாக முழுவதுமாக அந்த பேட்ச் ஒர்க் எல்லாமே பெயர்ந்து தற்போது குண்டும் குழியுமாக மீண்டும் வந்து இருக்கிறது. இதனால அங்கு அவ்வழியாக செல்லக்கூடிய வாகன ஓட்டிகள், குறிப்பாக வந்து இருசக்கர வாகன ஓட்டிகள் சிரமத்துடன் வந்து செல்லக்கூடிய நிலை இருக்கிறது. அது மட்டும் இல்லாமல் அந்த பகுதியில மீண்டும் வந்து கனமழை தொடங்கி இருக்கிறது. கொட்டிவாக்கம், பாலவாக்கம் உள்ளிட்ட ECR பகுதியில், திருவான்மியூர், ஈஞ்சம்பாக்கம், நீலாங்கர் உள்ளிட்ட பகுதிகளிலும், அதே போன்று OMR சாலையில் இருக்கக்கூடிய பெருங்குடி, துரைப்பாக்கம் உள்ளிட்ட பகுதியிலும், அருகில் இருக்கக்கூடிய தரமணி, வேளச்சேரி போன்ற பகுதிகளிலும் வந்து தொடர்ந்து கனமழை வந்து ஒரு 30 நிமிடங்களுக்கு மேலாக வந்து அந்த கனமழை நீடித்தது. தொடர்ந்து அதற்கு பிறகு கனமழை விட்டாலும் கூட தொடர்ந்து அந்த மழை வந்து மிதமான மழை என்பது பெய்து கொண்டிருக்கிறது. பெரும்பாலும் இங்க வந்து IT corridor area என்று சொல்வார்கள். இது வந்து IT நிறுவனங்கள் அதிகமாக இருக்கக்கூடிய பகுதி. எனவே இந்த பெரும்பாலான நிறுவனங்கள் வந்து ஒர்க் ஃப்ரம் ஹோம்ல வந்து அந்த ஐடி பணியாளர்களை பணிபுரிவதற்கு அறிவுறுத்தி.
சென்னை ஷெனாய் நகரில் வீட்டின் சுவர் இடிந்து விழுந்ததால் சாலையில் நிறுத்தப்பட்டிருந்த கார் சேதமடைந்தது. இது தொடர்பான கூடுதல் விவரங்களோடு இணைகிறார் எமது செய்தியாளர் சிவபிரகாஷ். வணக்கம் சிவபிரகாஷ், உங்களிடம் இருக்கும் தகவல்களை சொல்லுங்க.
சென்னையில் தொடர்ந்து அவ்வப்போது பெய்து வரும் மழை மற்றும் காற்றின் காரணமாக தற்போது அந்த ஷெனாய் நகரில் இருக்கக்கூடிய ஒரு சுற்றுச்சுவரானது அங்கே அருகில் நிறுத்தி வைக்கப்பட்டிருந்த காரின் மீது விழுந்திருக்கிறது. இப்படி இந்த சுவர் விழுந்ததற்கான காரணமாக அந்த சுவற்றில் வளர்ந்திருந்த மரம் ஒன்று சொல்லப்படுகிறது. அந்த மரம் இரவு வீசிய காற்றின் காரணமாக அந்த மரம் சாய்ந்ததும் அதனுடன் சேர்த்து அந்த சுவரும் அந்த காரின் மீது சாய்ந்திருக்கின்றது. இதன் காரணமாக அந்த கார் முழுமையாக அந்த காரின் மேல்பாகம் முழுவதும் சேதமாகி இன்று காலையிலிருந்து காவல்துறையினர் மற்றும் சென்னை மாநகராட்சி ஊழியர் ஆகியோர் அந்த மரத்தை வெட்டி அங்கிருந்து அகற்றிவிட்டு தற்போது அதில் இந்த காரின் மீது இருக்கக்கூடிய அந்த இடிந்து விழுந்த சுவரை அப்புறப்படுத்தி அந்த சாலையை மீண்டும் மக்கள் எளிதாக பயன்படுத்துவதற்கு ஏதுவான பணிகளை தற்போது தொடர்ந்து மேற்கொண்டு வருகின்றனர்.
பிளே ஸ்டோர் மற்றும் ஆப் ஸ்டோரில் இருந்து பாலிமர் செயலியை QR code மூலம் பதிவிறக்கம் செய்யுங்கள். செய்திகளை உடனுக்குடன் பெறுங்கள்.